பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான திருக்கோவில் வந்து திருமுக்கூடல். திருமுக்கூடல் அப்படிங்கிற அந்த கோவில் வந்து நிறைய நன்மைகள் வந்து மக்களுக்கு வந்து பண்ணியிருக்கு. அந்த காலத்தில் இந்த ஆலயம் வந்து வெறும் வழிபாட்டு தலமாக இல்லாமல் மக்கள் நலன் சார்ந்த பல்வேறு பணிகளை வந்து மேற்கொள்கிற மையமாக இருந்திருக்கு. இந்த முக்கியமான கோவிலில் வந்து அப்பன் வெங்கடேசன் அப்படிங்கிற நாமத்தில் பெருமாள் வந்து இருக்கார். இந்த தலத்தோட மகிமை எப்படி அப்படின்னா, திருமலைக்கு நிகரான ஒரு ஸ்தலம். தன்னோட பக்தனுக்கு ஏற்பட்ட இன்னலை இந்த திருமலை வெங்கடேவன் போக்கி அருளிய திருத்தலம் தான் திருமுக்கூடல். எல்லாத்துக்கும் மேலா மக்களோட நோய்களை தீர்க்கக்கூடிய மருத்துவமனையாகவும் இது செயல்பட்டிருக்கு. 1000 ஆண்டுகளுக்கு முன்னால காஞ்சிபுரம் மாவட்டத்தில் செங்கல்பட்டுல அமைந்திருக்கக்கூடிய திருமுக்கூடல் அப்படிங்கிற இந்த இடத்துல வேங்கடேச பெருமாள் வந்து கோவில் கொண்டு இருக்காரு. இந்த திருக்கோவில் வந்து சோழ மன்னர்களோட ஆட்சி காலத்துல கல்லூரியாகவும் செயல்பட்டிருக்கு. அதே மாதிரி மருத்துவமனையாகவும் செயல்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு கல்வெட்டு மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராஜேந்திர சோழனோட இந்த கல்வெட்டுல இந்த மருத்துவமனை வீர சோழன் மருத்துவமனை அப்படின்னும் அழைக்கப்பட்டிருக்கு. 15 நபர்கள் இந்த மருத்துவமனையில உள் நோயாளிகளாக தங்கி சிகிச்சை பெறக்கூடிய வசதியில இந்த கோவில்ல இருக்கக்கூடிய பல்வேறு விதமான வசதிகளோட செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மருத்துவமனையில நாடி பார்த்து சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு மருத்துவர், அறுவை சிகிச்சை செய்பவர், மருந்து சேகரிப்பவர், பெண் செவிலியர்கள், நாவிதர், உதவியாளர்கள் இப்படின்னு பல பேர் பணிபுரிந்த விவரமெல்லாம் இந்த கல்வெட்டில் இருக்கு. இதில் இந்த கல்வெட்டில் நிறைய என்னென்ன மருந்துகள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற பெயர் கூட பொறிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக நம்மளோட குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோவில். இதெல்லாம் அவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். பிராகமியம், கடும்பூரி, வாசக ஹரிதகி, ஹோமுத்திர ஹரிதகி, தசமூல ஹரிதகின்னு இப்படி பல்வேறு ஆயுர்வேத மருந்துகளை வந்து எப்படிலாம் பயன்படுத்தியிருக்காங்க, அதனோட பெயர்கள் என்ன அப்படிங்கிற ஒரு குறிப்பும் கூட இங்கே இருக்கு. சோழர் காலத்திலேயே மக்களோட மனநலம் காக்கப்பட இந்த மருந்துகள்லாம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு பெரிய வியப்பாக இருக்குது. இப்போ நம்ம சைக்கியாட்ரிஸ்ட்லாம் நம்ம சொல்கிறோம், ஆனால் அப்போவே இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து சோழர் காலத்தில் இருக்குது. வேதம் பயிற்றுவிக்கும் கல்லூரியாகவும் கூட இங்கே தங்கி படிக்கிற மாணவர்களுக்கு உணவும் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த கல்வெட்டில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான திருக்கோவில் தான் வந்து திருமுக்கூடல்.